வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸ்ல இருந்து சைவே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
தொழில்நுட்ப திறமைக்கான உலகளாவிய போட்டி ஒரு வியத்தகு திருப்பத்தை எடுத்துள்ளது. சீனா தனது புதிய கே விசாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் தொடங்க உள்ளது. இது அமெரிக்காவின் கட்டுப்பாடான ஹெச் ஒன் பி திட்டத்திற்கு ஒரு நேரடி சவாலாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா புதிய ஹெச் ஒன் பி விசாக்களுக்கு பெரும் ரூபாய் ஒரு லட்சம் கட்டணத்தை அறிவித்த உடனேயே இது வந்துள்ளது. இந்த கொள்கை ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு நிபுணர்களுக்கு, குறிப்பாக அமெரிக்க தொழில்நுட்ப ஊழியர்களில் வரலாற்று ரீதியாக ஆதிக்கம் செலுத்தி வரும் இந்தியாவிலிருந்து வருபவர்களுக்கு கதவுகளை அடைப்பது போல உள்ளது. இருந்தபோதும் கே விசா ஒரு குறைந்த தடையுள்ள அதிக நெகிழ்வுத்தன்மை கொண்ட தேர்வாகும். இது இளம் ஸ்டெம் பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு அல்லது முதலாளியின் ஆதரவு தேவையில்லாமல் சீனாவில் குடியுரிமை மற்றும் வேலைவாய்ப்பை பெற அனுமதிக்கிறது. இது ஹெச் ஒன் பியிலிருந்து ஒரு முக்கிய வேறுபாடாகும். நேரம் மிகச் சரியாக உள்ளது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். வாஷிங்டன் தடைகளை உயர்த்தும்போது பெய்ஜிங் மூலாதார ரீதியாக அவற்றை குறைக்கிறது. அமெரிக்காவின் கொள்கையை பயன்படுத்தி தனது திறமையுள்ள நாட்டை வலுப்படுத்தும் திட்டத்திற்கு எரிபொருளாக பயன்படுத்துகிறது. இந்த வளர்ச்சி ஆயிரக்கணக்கான உயர்திறமை வல்லுநர்களை தங்கள் எதிர்காலம் சிலிக்கான் வேலியில் உள்ளதா அல்லது ஷாங்காயில் உள்ளதா என்று மறுபரிசீலனை செய்ய கட்டாய.